ஹலோ, நான் தான் பாயீஸ். இப்போ கொஞ்ச நாளாக முஸ்லீம் கப்பல் வீடியோ என்று பேசி படுற அந்த பாயீஸ் நான் தான். என் ஒய்ஃப் சொன்னாங்க, நான் மேரி பண்ணி 15 நாள் இன்னொரு கேர்ளோட இருந்தேன்னு. அது போய் உண்மையை சொல்லணுமேண்டா, நான் ரெண்டு பேரும் ஸ்கூல் டைம்லேருந்தே படித்தோம். படித்து லவ் பண்ணோம். பண்ணி எனக்கு தெரிய வந்துச்சு இந்த ஆன்லைன் மூலமாக சம்பாதிக்கிறத பற்றி. அதில் கேள்விப்பட்டேன், ஒரு ஹவருக்கு 20,000 ரூபா 30,000 ரூபா போல் என் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். அதை பற்றி நான் அவளுக்கு சொன்னேன். அப்போ அவள் சொன்னா, இப்படி லவ் பண்ணி கொண்டு எப்படி நாங்கள் இந்த மாதிரி நடந்து கொள்வது? அப்போ நான் அவளுக்கு ஒரு ஐடியா தந்தேன், இப்படி மேரி பண்ணால் நீ என் கூட தானே இருப்பாய், அது மூலமாக நாங்கள் அப்படி செஞ்சு சரி சம்பாதிப்போம் என்று. அவள் அதுக்கு ஒத்துக்கொண்டா. இப்போ அவள் சொன்னா, இதில் சம்பாதிக்கிறதெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும் எப்படி, அதான் இதாண்டெல்லாம் கேட்டா. நான் அவளுக்கு சரியாக புரிய வச்சேன். அதுக்கப்புறம் ஒத்துக்கொண்டு ரெண்டு பேரும் சம்மதத்தோடு தான் நான் இது செஞ்சோம். ஆனால் அவள் இப்போ எல்லாத்துக்கும் நல்ல மாதிரி நடித்து ஏண்ட மாப்பிள்ளை ஏண்ட ஹஸ்பண்ட் அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லி என்னைய மட்டும் அந்த இடத்துல காட்டி கொடுத்து அவன் நல்லவளாயிட்டான். அவன் ஏன் அப்படி செஞ்சான்னு சொன்னால், அதில் நாங்கள் சம்பாதிச்சோம் 40 நாளில் 35 லட்சம் ஆகி. அதை எடுத்து கட்டார் போயிட்டு செட்டில் ஆகி அவளையும் கூப்பிடத்தான் நான் பார்த்தேன். அவள் நான் அதை எடுத்துட்டு போயிட்டேன்னு நினச்சி அவள் நல்லவளாகிட்டான். ஏண்டா அந்த வீடியோ அந்த அளவுக்கு ரீச் ஆகிட்டு எங்களுக்கே தெரியா, நாங்கள் நினச்சும் பார்க்கல. இப்போ நான் ஸ்ரீலங்கா கூட வரையில்லாத நிலைமையில இருக்கிறேன் என்று சொன்னால் வந்தாலே என்னைய கொன்றுவான். இப்போ நான் கட்டாரில் கூட இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு என்னை எல்லா இடமும் சீரழிச்சிட்டா. அவளை நம்பாதீங்க, என்னைய மன்னிச்சிருங்க.
நான் அப்படி செய்யல. நான் வேற யாரோட செய்யவும் இல்லை.
சொல்லுங்க.
Thank you, Muslim.
We wait to walk, my dear friend. 200 more.